Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா soft ஆரா silk saree collection. So saree கூடவே நமக்கு வந்து தனியாக ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருவாங்க, ஜக்கார்ட் ப்ளவுஸ் பீஸு. நம்ம சாரியோட கலர் பார்த்திங்க அப்படின்னா sandal with dark maroon colour. ரொம்பவே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. ஸோ ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, ஜக்கார்ட் ப்ளவுஸ் தனியாக நமக்கு பீஸாக கொடுத்துருவாங்க. ரொம்ப ஒரு அழகான டிசைன் பேட்டர்ன். தென் சாரியோட ஃபுல் வியூ நமக்கு சாண்டலில் தான் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்டர் வந்து கீழ் சைஸ் பார்டர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பிக் சைஸில் பீகாக் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. சில்வர் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. சில்வர் வித் கோல்டன் கலர் காம்பினேஷனில் ரொம்பவே ஒரு அழகான டிசைன் பேட்டர்ன். ஸோ சாரியோட ஃபுல் வியூ நமக்கு இப்படி தான் இருக்கும். ப்ரைடல் சாரீ மாதிரி ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும் நம்ம அதை வேர் பண்ணும்போது. சாரியோட மேல் பார்டர் ஸ்மால் சைஸில் கொடுத்துருக்காங்க. தென் சாரியோட முந்தி பார்த்திங்க அப்படின்னா இதுதான் maroon colour, maroon with sandal mix ஆன ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. தென் எண்டில் டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு அழகான ப்ரைடல் லுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டியான சாரீ, உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி, அஃபோர்டபுள் ப்ரைஸில் நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் நீங்கள் கலர்ஸ் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் கலர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இம்மீடியட்டாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துட்ருங்க. டெய்லி என்னோடய அப்டேட்ஸை மறக்காமல் பாருங்கள். அதுக்கு மறக்காமல் இப்போவே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். குயிக்காக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.